ஆனா தனுஷ் சார் வந்து படத்துல என் பையனை சூஸ் பண்ணி அவனோட ஒவ்வொரு அசைவையும் அவர் பாராட்டினாரு. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நம்ம ஊர்ல பிறந்த பையன், இவனுக்கு எல்லாமே நாங்க மட்டும்தான். இனிமேலு நீங்க தான் எல்லாமே என் பையனுக்கு. நீங்க எல்லாரும் இருக்கீங்கிற தைரியத்துல நான் என் பையனை இந்த சினிமால இது பண்ணிருக்கேன். அதை விட எனக்கு முக்கியம், தனுஷ் சார் வந்து நான் பார்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. நான் ரொம்ப சாமியை கும்பிட்டுக்கிட்டே இருந்தேன். அந்த சாமி தான் நான் கும்பிடுற சிவனும் முருகனும் சேர்ந்து என் பையனுக்கு தனுஷ் சார் வந்து கிடைச்சாங்க. இந்த படத்துலயும் அவனோட பேரு முருகன் வந்துச்சு. எனக்கு அதெல்லாம் கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏதோ ஒரு ஓரத்துல இருந்த எங்களை செலக்ட் பண்ணி என் பையனுக்கு இவ்வளவு பெரிய லைஃப் கொடுத்த உங்களுக்கு நான் சாகுற வரைக்கும் எப்பவும் நன்றியோட இருப்பேன் சார். அவன் வந்து எத்தனையோ படங்கள் பண்ணிருக்கான். ஆனா இந்த படம் அவனோட லைஃப்ல ஒரு திருப்பு முனையா இருக்குன்னு நான் உங்களை நம்புறேன். அதை விட என்னோட மக்களை நம்புறேன். நீங்க எல்லாருமே அவன் நடிக்கிற ஒவ்வொரு படத்துக்கும் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணணும். Love you Dhanush sir, love you Madurai மக்களே. எனக்கு சொல்றதுக்கு வேற தெரியல.
ஐயோ, I totally understand. அவங்க வந்து அப்பல இருந்து பார்த்துட்டே இருக்கோம், கண்ணு தார தாரையா தண்ணி ஊத்தினாலும் போனை மட்டும் அப்படியே புடிச்சிருக்காங்க. இந்த மொமெண்ட்டை மட்டும் நான் மிஸ் பண்ணிட மாட்டேன் அப்படின்னு.
என் பையனுக்கு அம்மா போட்டிருக்கு இந்த படத்துல.
அப்படியே
ஆக்சுவலா அம்மா போடுற சீன் மாதிரி இருந்துச்சு. அப்ப எனக்கு வதக்குன்னு வச்சுச்சு. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு எக்ஸாம் ஆடியோ லான்ச் முடிச்சுட்டு வந்ததுமே அம்மா போட்டுருச்சு. இன்னைக்கு மொத தண்ணி ஊத்திட்டு நான் தனுஷ் மாமா பார்க்கணும் பார்க்கணும்னு அப்புறம் சாமியை கும்பிட்டுட்டு நீதாமா கூட வரணும். ஆனா எங்க கிட்ட பாஸ் எதுவும் இல்ல. ஆனா அங்க உங்களை நினைச்சேன். அந்த சிவன் உங்களுக்கு கட்டளை கொடுத்து என் பையனை முன்னாடி உட்கார வச்சுட்டாரு.
Thank you ma'am, thank you.
ரொம்ப ரொம்ப thanks தனுஷா.
அதாவது
நான் இங்க எல்லார் முன்னாடியும் சொல்றேன், இதுக்கப்புறம் நான் வாழ்ற ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும் நீங்க எப்பவுமே நான் உங்களை நினைச்சிட்டே இருப்பேன் சார். கடைசி வரைக்கும் என் பையன்ட்ட நான் சொல்லியிருக்கேன், நான் இருந்தாலும் இல்லாட்டினாலும் நீ அவருக்கு எப்பவும் விசுவாசமா இருக்கணும், அதை ஞாபகமா வச்சுக்கோ. நீ இத்தனை படங்கள் பண்ணியிருந்தாலும் இந்த படம் தான்டா எனக்கு ரொம்ப பெருமை. நீ இனி எவ்வளவு பெரிய ஹீரோ. ஆனா அவன் ஆவா சார், உங்களுக்கு இருக்கிற மாதிரி என் பையனுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. என்னோட வாட்ஸ்அப்லயுமே எப்பவுமே எண்ணம் போல் வாழ்க்கை தான் சொல்லுவேன். நான் வயித்துல இருக்கும் போதே உங்களை தான் நினைச்சேன். நான் வந்து அப்படி பிள்ளை பார்த்தேன், என் பையனை பாருங்களேன் அப்படிதான் இருப்பான். அதனால கண்டிப்பா தனுஷ் சாரை விட மன்னிச்சுக்கங்க, ஒரு படி மேல என் பையன் வருவான், ஒரு படி கூட்டம் என் பையனுக்கு இருக்கும், அதை நான் நம்புறேன்.
அதான் சார் அம்மா.
Thank you, love you sir.